வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா லஞ்சு பண்ண போகிறேன். லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் கோஸ் இருக்குது, கொஞ்சம் ஒரு நூறு கிராம் கோஸு நூறு கிராம் பீன்ஸ் இருக்குது. அதை நான் பொரியல் பண்ண போகிறேன். தனித்தனியாக பண்ணால் ரொம்ப கொஞ்சம் இருக்கும், அதனால் அதை ரெண்டையும் பொரியல் பண்ண போகிறேன். அதே மாதிரி கீரை கொஞ்சம் முருங்கைக்கீரை, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கொத்து முருங்கைக்கீரை இந்த காற்றுல எல்லாம் விழுந்துருது கிளை, அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் அரைக்கீரை இருக்குது, அது ரெண்டையும் போட்டு பொரியல் பண்ண போகிறேன். ரெண்டுக்கும் ஒரே சத்து தான் இருக்கும், அதனால் அது ரெண்டையும் போட்டு பொரியல் பண்ணுறேன் பாட்டி. அப்புறம் பிரண்டை பறித்தேன் பாருங்கள். பிரண்டை வந்து செடியிலிருந்து தான் இன்றைக்கி பறித்தேன். பிரண்டை துவையல் அரைக்க போகிறேன், ரசம் வைக்க போகிறேன். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு பிரண்டை துவையல் எப்படி அரைக்கிறேன் அரைக்கிறேன்றதை காமிக்கிறேன். அப்புறம் ஒரு அறுவடை எடுத்தேன், பாவக்காய் பறித்தேன் தோட்டத்தில். இது ஆனி மாதமே போட்டேன், அதனால் ஒரு ஆறு பாவக்காய் எடுத்துருக்கேன் பாருங்கள். அது நல்லா காய்க்கும் இந்த விதை, அதனால் இது சீக்கிரமாகவே காய்ச்சிருச்சு. ஒரு ஆறு பாவக்காய் எடுத்துருக்கிறேன். இது அறுவடை இன்னொரு நாளைக்கு அறுவடை இருக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். கொய்யா பழமும் ஒரு நாலஞ்சு கொய்யா பழமும் பறிச்சிருக்கேன் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இன்றைக்கி கிடச்சது எடுத்துக்கிட்டேன். ரொம்ப பழுத்தாக சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் பழுத்தாக தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் இன்றைக்கி பண்ண போகிறேன். பாட்டி வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலும் அது வேஸ்ட்டு பண்ண மாட்டோம். ஒரு சின்ன செடி போட்டுருவேன் பாட்டி. பாட்டிக்கு செடினா ரொம்ப இஷ்டம். சின்ன செடியை ஒரு இதாக இருந்தாலும் வீட்டுக்கு யூஸான ஒரு செடி வச்சுருவேன், அது முளைச்சி வந்துடும், அது பாட்டிக்கு பயன்படும். ஓகேவா? ஒரு இடம் கூட பாட்டி வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். அது சின்ன மண், வெறும் மண்ணை பார்க்க மாட்டேன், அதில் செடி வச்சு அழகு பார்ப்பேன் பாட்டி. அதான் பாட்டிக்கு பாட்டியோடைய காலையில் எந்திரிச்சா பாட்டியோடைய வேலையை அதான். டீ எடுத்து வச்சுக்குவேன், அவங்க கூட பேசுவேன், செடி வைப்பேன். இந்த இடத்துல என்ன பண்ணலான்னு யோசிப்பேன் பாட்டி. ஓகேவா? சரி, பாட்டியை விட்டால் பேசிக்கிட்டே இருப்பேன். பாட்டி வந்து சமைக்க போகிறேன், வாங்க போய் சமைக்கலாம். பாருங்கள், வடை சட்டியை காய வச்சுட்டேன். கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். எண்ணெய் ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிட்டேன். கடுகு போடுறேன் பாருங்கள். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கடலைப்பருப்பு செவந்துருச்சு பாருங்கள். வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு பல் சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா. பாருங்கள், பீன்ஸும் முட்டைக்கோசும்.
வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க, முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பீன்ஸு முட்டைக்கோஸ் பொரியல், முருங்கைக்கீரை அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரசம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பிரண்டை துவையல் ரெடி ஆகலை. பிரண்டை சட்னிக்கு வாணலியை காய வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன் பாருங்கள். அந்த எண்ணெய் கூட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இது வந்து இஞ்சி ஒரு துண்டு போட்டு, இது கூடயே ஒரு ஏழு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ஜீரணம் ஆகிறதுக்காக நல்லா ஜீரணம் ஆகிறது. நம்ம அடிக்கடி சாப்பிட்டோம்னா நம்ம நரம்பு தளர்ச்சிக்கெல்லாம் நரம்பெல்லாம் நல்லா வேலை செய்யும். நம்மளுக்கு இந்த பிரண்டை நரம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ நான் ஜீரண சக்திக்காக சாப்பிட்றது இந்த துவையல். சீக்கிரம் ஜீரணமாகணும், பசி பசி பசியை தூண்டக்கூடியது. பசியே இல்லாட்டி இந்த மாதிரி இந்த துவையல் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா நல்லா பசிக்கும். அதுக்கு வந்து பருப்பு வகையெல்லாம் போடக்கூடாது. பருப்பு வகையெல்லாம் போடாமல் இஞ்சி, பூண்டு பல், வரமிளகா, வெங்காயம். வெங்காயமும் நிறையா போடக்கூடாது, கொஞ்சம் தான் போடணும். இது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கிறேன் பாருங்கள். கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். இப்போ பிரண்டையை போட்டுக்கிறோம். எல்லாம் ஒன்றா அப்படியே வதங்கி வரட்டும். கருவேப்பிலை தண்டோடையே போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும் தண்டோடு போட்டோம்னா. குழம்புக்கும் நம்ம அப்படியே தண்டோடு போட்டோம்னா குழம்போட மணம் நல்லாயிருக்கும். அந்த க கருவேப்பிலை இருக்கு இல்லையா, இதை அப்படியே நம்ம குழம்புல போட்டு தாளிச்சோம்னா அந்த மணம் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் மார்க்கெட்லலாம் நிறைய விற்கிது பிரண்டை. நல்லா பிஞ்சு இளம் பிரண்டையாக நல்லா விற்கிது. வாங்கி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. பிரண்டை வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நம்மளை பித்தம் பித்தம் கரையக்கூடிய, நம்மளுடைய பித்தம் நிறையா இருந்தால் அடிக்கடி தலை சுற்றி வாந்தி வந்துச்சுனாக்கா அது சரியாகும். நிறையா வைத்தியத்துக்கு இந்த பிரண்டை அடிக்கடி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நிறையா நம்மளுக்கு நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் சரியாகும். நல்லா வதங்கட்டும், சுருள வதங்கணும். இது நிறையா சிகரெட்டு, பீடி சிகரெட்லாம் நிறையா குடிக்கிறவங்களுக்கு நம்ம இந்த துவையல் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்குலாம் பித்தம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பருப்பு வகையெல்லாம் போடாமல் இந்த மாதிரி அரைச்சி கொடுங்க.
நம்மளுக்கும் திடீர்னு தலை சுற்று வரும், அடிக்கடி தலை சுற்று வரும், திடீர்னு நல்லா இருக்கும் தலை சுற்றும். இந்த மாதிரி துவையல் அரைச்சா அது பித்தம், நம்மளுக்கு பித்தம் அதிகமாகிடுச்சுனாக்கா இந்த மாதிரி தலை சுற்றல் வரும், வாந்தி வர்ற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா கேட்கும் அந்த துவையல். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு, இது ஆப்ஷன் தான், சின்ன துண்டு இஞ்சி போடுறோம். இஞ்சி இல்லை பார்த்தீங்களா, இஞ்சின்ற புளி. இதில் ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். சின்ன சின்ன தக்காளி பழம் தான் போட்டிருக்கேன், ஒரு மூணு தக்காளி பழம். புளி தேவைப்பட்டால், எனக்கு புளி போட்டால் கொஞ்சம் பிடிக்கும், அதனால் புளி போட்டிருக்கேன். புளி வேணும்னா போடுங்க, இல்லாட்டி போடாதீங்க, ஆப்ஷன் தான் புளி. நல்லெண்ணெய் ஊற்றி வணக்கணும். இது கூடவே உப்பு போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டு. இப்போ பாட்டி கீரை பொரியல், கீரை பொரியல், கோஸ் பொரியல், ரசம்லாம் வச்சோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வைக்க மாட்டோம் சத்தியமங்கலத்தில். இந்த துவையல் இந்த துவையல் அரைச்சி அந்த ஒரே சட்னி தான் அரைச்சின்னு அரைச்சி என்ன பண்ண நல்லா வதக்கிட்டு நல்லா ஆட்டுக்கல்லில் போட்டு நல்லா ஆட்டிட்டு இதுதான் வச்சு சோறு சாப்பிடுவோம். ஃபுல்லாக இதுதான் வச்சு கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. இதுக்கு பொரியல் பொரியல் இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, வெறும் சட்னி வச்சு தான் சாப்பிட்ணும். அது அவ்வளோ சுவையாக இருக்கும். கொள்ளு சட்னி, பருப்பு சட்னி, நம்ம பீக்கங்காய் தோல் சட்னி, இதெல்லாம் வணக்கிட்டு சட்னி செஞ்சுட்டு ஆட்டிட்டு அதில் சோத்தை போட்டு அதை சோறு வடிச்சிட்டு சோ சுட சுட சோற்றுல போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். குழம்பு தேவையே இல்லை. இப்போ இங்கே வந்து வெறும் இந்த சட்னி அரைச்சி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. வெறும் சட்னியாக நல்லா வதங்கட்டும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சுருள சுருள நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கிடணும். இந்த அத இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நம்ம திரும்பி தாளிக்க போகிறதெல்லாம் கிடையாது, இதை அப்படியே அரைச்சி சாப்பிட போகிறோம். பாருங்கள் எப்படி வதக்கிருக்கிறேன் பாட்டின்ட்டு. இந்த மாதிரி வதக்கிடுங்க. நான் இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறணுன்னா அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அதுலேயே தக்காளி பழம் இருக்கும் இல்லையா, தக்காளி பழத்துலேயே தண்ணி இருக்கும்.
வாரத்துக்கு ஒரு முறையாவது, ரெண்டு முறை சாப்பிட்லனாலும் ஒரு முறையாவது வாங்கி இந்த மாதிரி உங்களுக்கு தலை சுத்தெல்லாம் இருந்ததுன்னா, தலை சுற்று, நரம்பு கை வலிச்சு, கை வலி, கால் வலி, இந்த நரம்பு வலி நல்லா ஆகும்னு சொல்கிறாங்க. இது சாப்பிட்டாக்க, இந்த துவையல் சாப்பிட்டா. எனக்கு சுற்றி இருக்குது, நிறையா போட்டு வச்சுருக்குறாங்க பிரண்டை. ஆனால் போய் பார்த்தா எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க. டெய்லி வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் கூட நம்ம போய் பார்க்கும்போது இருக்காது, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவாங்க. சரி, நம்ம சாப்பிட்றது தானே பறிச்சுட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுறது. ஆனால் நம்மளுக்கு கிடைக்காது, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் இல்லை என்ன பறிச்சுட்டு போகிறது இல்லாமல் வேரோட வேரோட அப்படியே இழுத்து இழுத்துட்டு போயிடுறாங்க. கரெக்டாக பறிக்க மாட்டேங்கிறாங்க. அதான் கோவம் வர்றது பாட்டி. ஒரு செடி வச்சு வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் அவங்க பறிச்சுட்டு போகும்போது ரொம்ப ஈஸியாக பறிச்சுட்டு போயிடுறாங்க. பார்த்திங்கன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு, கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு, கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் கொஞ்சம் இருக்குது. காலையில் இட்லிக்கு சாம்பார் தான் வச்சேன் பாட்டி. சாம்பார், ரசம் இன்றைக்கி எல்லாம் வந்து இது போதும். இன்றைக்கி லஞ்சு ஹெவி தான் இது. இப்போ பாட்டி சாப்பிட போகிறேன், பசி எடுக்குது. பாட்டி பார்த்திங்கன்னா கீரை தான் எடுத்துக்கிறேன், கோஸ் பொரியல் வேண்டாம் பாட்டிக்கு, ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி தெரியுது. சட்னி வச்சு தான் பிசைஞ்சு சாப்பிட்ணும். இந்த சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த சட்னி சாப்பிட்டோம்னா அவ்வளோ பசியும் தூண்டும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க.